Hello friends, hi குட்டீஸ்.
Welcome to Candy Trends. பழங்களின் பெயர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். Fruits names in Tamil and English. குமளிப்பழம்,
குமளி பழம்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
வெண்ணெய் பழம்,
வெண்ணெய் பழம்,
அவகேடோ,
அவகேடோ,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
பனானா,
பனானா,
நாகப்பழம்,
நாகப்பழம்,
பிளாக்பெர்ரி ஃப்ரூட்,
பிளாக்பெர்ரி ஃப்ரூட்,
அவுரி நெல்லி,
அவுரி நெல்லி,
ப்ளூபெர்ரி ஃப்ரூட்,
ப்ளூபெர்ரி ஃப்ரூட்,
முந்திரி பழம்,
முந்திரி பழம்,
கேஷ்யூ ஃப்ரூட்,
கேஷ்யூ ஃப்ரூட்,
சேலாப்பழம்,
சேலப்பழம், செரி,
செரி, சப்போட்டா,
சப்போட்டா,
சிக்கு,
சிக்கு,
கோகோ பழம்,
கோகோ பழம்,
கோகோ ஃப்ரூட்,
கோகோ ஃப்ரூட்,
சீத்தாப்பழம்,
சீத்தாப்பழம்,
கஸ்டர்ட் ஆப்பிள்,
கஸ்டர்ட் ஆப்பிள்,
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம், டேட்ஸ்,
டேட்ஸ், தருக்கன் பழம்,
தருக்கன் பழம்,
டிராகன் ஃப்ரூட், முள்நாரி பழம்,
டிராகன் ஃப்ரூட், முள்நாரி பழம், துரியன், அத்திப்பழம்,
டியூரியன், அத்திப்பழம், ஃபிக்,
ஃபிக்,
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய்,
கூஸ்பெர்ரி,
கூஸ்பெரி,
திராட்சை பழம்,
திராட்சை பழம்,
கிரேப்ஸ்,
கிரேப்ஸ்,
கொய்யா பழம்,
கொய்யாப்பழம்,
கோவா,
கோவா,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
jack fruit,
jack fruit,
rose apple,
rose apple,
jambu fruit,
jambu fruit,
நாவல் பழம்,
நாவல் பழம், ஜாமுன் ஃப்ரூட்,
ஜாமுன் ஃப்ரூட், பசலிப்பழம்,
பசலை பழம்,
கிவி ஃப்ரூட்,
கிவி ஃப்ரூட்,
எலுமிச்சம் பழம்,
எலுமிச்சம்பழம், லெமன், லிச்சி பழம்,
லெமன், லிச்சி பழம், லிச்சி ஃப்ரூட், மாம்பழம்,
லிச்சி ஃப்ரூட், மாம்பழம்,
மேங்கோ ஃப்ரூட்,
மேங்கோ ஃப்ரூட்,
மெங்கூஸ் பழம்,
மங்கூஸ் பழம்,
மெங்குஸ்டீன், கிர்னி பழம்,
மெங்கோஸ்டீன், கிருமி பழம்,
musk melon,
musk melon,
Kamala orange,
Kamala orange,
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 பப்பாளி பழம்,
பப்பாளி பழம்,
பப்பாயா, குளிப்பேரி,
பப்பாயா, குளிப்பேரி, பீச்,
பீச், பேரிக்காய்,
பேரிக்காய்,
பியர்,
பியர்,
அன்னாச்சி பழம்,
அன்னாச்சி பழம், பைனாப்பிள்,
பைனாப்பிள், Plums,
Plums,
plums.
Plums.
மாதுளம் பழம்.
மாதுளம் பழம்.
Pomegranate.
Pomegranate.
Rambutan,
Rambutan,
rambutan.
Rambutan.
புற்றுப்பழம்.
புற்று பழம்.
Raspberry.
Raspberry.
விளிம்பிப்பழம்.
விரும்பி பழம்.
Star fruit.
Star fruit.
செம்புற்றுப்பழம்.
செம்புற்று பழம்.
ஸ்ட்ராபெர்ரி.
ஸ்ட்ராபெரி.
சாத்துக்குடி.
சாத்துக்குடி.
Sweet lemon.
Sweet lemon.
தர்பூசணி.
தர்பூசணி.
வாட்டர்மெலன்.
வாட்டர்மெலன்.
விளாம்பழம்.
விளம்பழம்.
Wood apple.
Wood apple.